இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா கண்டிப்பாக ராஜி எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவா, அதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருக்கவே முடியாது, அவர் அவ்வளோதான் நம்மளை தொலைச்சி கட்டிடுவார் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு கோமதி போய் ராஜியே ஒன்றும் பேசாத உள்ளே வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சக்திவேல் சொல்கிறாங்க, இது நல்லா இருக்கே, ப மன நகையெல்லாம் திருடி வச்சுக்குவாங்களா, அதை கொண்டு போய் விற்க போவாங்களா, கையும் களவும் மாட்டிப்பாங்களா, அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாத வாங்க எல்லாரும் போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, இதை நம்ம பார்த்துட்டு இருக்கணுமா, இது எந்த ஒரு நியாயமாக இருக்குன்னு தெரியலையேண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, ஏ ராஜி ஒழுங்காக பதில் சொல்லு, என்னமோ சொன்னீங்கல்ல வந்து கதிர் பண்ணதுக்காக நம்மளாம் வந்து கொடுத்து வச்சிருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்களே, அப்படி என்ன தான் பண்ணா சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு மறுபடியும் ஏ கோமதி வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் தான் ஏதோ சொல்ல வரால, சொல்ல விடாமல் எதுக்கு நீ தடுக்கிற அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் சொல்ல வரல அப்படிங்கிறாங்க. அத்தை போதுங்க அத்தை போதும், இதுக்கு மேலே என்னால் வந்து எதுவும் சா தாங்கிட்டு இருக்க முடியாது, என்னால் கதிர் படுற கஷ்டத்தை என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் மாமா மேலே வீண் பழியெல்லாம் விழுது, இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்ன இப்படி நடிக்கிறா, நல்லா பசங்க நல்லா இவளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது, இந்த வீட்டில் இருக்கிறப்ப எப்படி இருந்தா இப்போ எப்படியெல்லாம் பேசுகிறா பாருங்க, முழுவதுமாக அந்த வீட்டு ஆளாகவே மாறிட்டா போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ வந்துட்டு கோமதி சொல்கிறாங்க, அவள் எங்கள் வீட்டில் இருந்தால் எங்கள் வீட்டு ஆளாக மாறான், பின்ன உங்கள் வீட்டு ஆளாக மாறுவா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் குறை சொல்லல, கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கியா, அவள் தான் ஏதோ சொல்ல வரால அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வரல அப்படிங்கிற மாதிரி மீண்டும் வந்து கோமதி சொல்கிறாங்க. இதை பார்த்துருக்கிற பாண்டியன், ஏய் கொஞ்சம் அமைதியாக இரு, அவள் தான் ஏதோ சொல்ல வரால, சும்மா எதுக்கு போய் குறுக்கு குறுக்கு தடுக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மீனாவும் போச்சு செமையாக இன்றைக்கி மாட்ட போகிறாங்க, எல்லாருமே இன்றைக்கி மாட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராஜி, இங்கே நான் பேசி முடிக்கிற வரைக்கும் தயவு செய்து யாரும் வந்து எதுவும் பேசாதீங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொல்கிறது தான் முழுக்க முழுக்க உண்மை, இதனால் என்னால் வந்து ஒவ்வொரு விஷயத்தை மறைச்சிக்கிட்டு அதற்காக நான் வந்து சுற்றி சுற்றி பண்ணதெல்லாம் போதும், இனிமேல் என்னால் எதையும் மறைச்சிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, நான் லவ் பண்ணது என்னமோ உண்மைதான், ஆனால் நான் கதிரை லவ் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்ன புதுசாக இருக்குது கதை சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. டே கொஞ்சம் அமைதியாக இரு, அவள் தான் ஏதோ சொல்ல வரால அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருக்கிற வடிவோ, ஏ என்னடி உளர்ற, ஏ நீ இப்படிலாம் பொய்யே பேச மாட்டே, மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறது, எது நாங்கள் நம்புறதுனே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறதா உண்மை, அதை மட்டும் நல்லா கேட்டுக்குங்க, நான் லவ் பண்ணது உண்மை தான், ஆனால் நான் கதிரை லவ் பண்ணல, சொல்லப்போனால் கதிருக்கும் எனக்கும் வந்து ஆகவே ஆகாது, கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கும் அவன் பிடிக்காது கதிரை, கதிருக்கு என்ன பிடிக்காது, ரெண்டு பேர்த்துக்குமே பிடிக்கவே பிடிக்காது, அவ்வளோ எதிரியாக தான் இருந்தோம், ஆனால் இப்போ பாருங்கள் நாங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு நீ வேறு யாரை லவ் பண்ண அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்குறாங்க. நான் லவ் பண்ணது கதிரோட ஃப்ரெண்டுன்னு ஒருத்தவங்களை நாங்கள் அறிமுகப்படுத்தணுமில்ல கண்ணன், அந்த கண்ணனை தான் நான் லவ் பண்ணேன். ஆனால் கண்ணன் வந்து கதிரோட ஃப்ரெண்டெல்லாம் கிடையவே கிடையாது, கண்ணனை தான் நான் வந்து படிக்கிற இடத்துல மீட் பண்ணி லவ் பண்ணேன். அப்புறம் அவன் வந்து உண்மையாலுமே வந்து அவன் லவ் பண்ணுறான்னு தான் நான் நினச்சேன், கல்யாணத்துக்கு முன்னத்தினால அவனோட தான் போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு தான் போயிட்டேன். ஆனால் வந்துட்டு அவன் என்னை விரும்பலை, என் நகையும் பணத்துக்கும் தான் விரும்பியிருக்கான். நான் கிளம்பி ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரேன்ட்டு போகிறதுக்குள்ளே பீரோக்குள்ளே அம்மா நகையெல்லாம் வச்சுருந்தாங்க, எனக்கே தெரியாமல் அவன் எடுத்துட்டான். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் போயிட்டு அந்த நகையை எடுத்துகிட்டு அவன் கிளம்பவும் பார்த்துட்டான். அதுக்கப்புறம் பேசினதுக்கு என்ன கல்யாணம் பண்ணுற கூட்டு வந்து இல்லை இப்படி பண்ணிட்டியேன்னு சொல்லி சொன்னதுக்கு என்னை அடிச்சுட்டு கீழே தள்ளி விட்டுட்டு அவன் வந்துட்டு பணத்தையும் நகையை எடுத்துகிட்டு ஓடிட்டான். அவனை எவ்வளவோ நான் முயற்சி பண்ண பிடிக்கலான்னு அவன் ஆனால் ஓடி போயிட்டான். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடு ரோட்டில் நின்று அழுதுட்டு இருந்தேன். அப்போ தான் எதேச்சியே நான் வந்து அத்தையை நான் பார்த்தேன். அத்தை வந்து ஏன்டி இங்கே நின்றுட்டு இருக்கிற, உனக்கு கல்யாணம் எப்படலாம் அங்கே நடந்திருக்குல்ல, நீ இங்கே வந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்க போகிறப்ப தான் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். இதை கேட்டோன்னே அத்தையும் ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. நான் தான் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தப்பு பண்ணிட்டு வீட்டிலே பேரை கெடுத்துட்டு வெளில வந்துட்டேன், நீயும் மறுபடியும் அதே பண்ணியிருக்கிறியே, ஏன்டி இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு அத்தை என்னை அடிக்கவும் செஞ்சாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம வீட்டு மானமெல்லாம் மறுபடியும் வந்து போயிடக்கூடாது, என்னால் முடிஞ்சது ஏதோ நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அத்தையும் வந்துட்டு கதிர்கிட்ட பேசினாங்க. கதிர் ஃபஸ்ட்டு வந்து இது கல்யாணத்துக்கு முடியாதுன்னு தான் சொன்னான். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்தால் அத்தை வந்துட்டு சொன்னாங்க, எனக்காக இது பண்ணுடான்னு சொல்லி அத்தை கேட்டோன்னே அம்மா கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு வேறு எதையுமே யோசிக்காமல் சரின்னு சொல்லிட்டு என் கழுத்தில் அவன் தாலியை கட்டி இங்கே கூட்டிகிட்டு வந்தான். அதுக்கப்புறம் நடந்த விஷயம் எல்லாம் தான் உங்களுக்கே தெரியுமில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பாண்டியன், என்ன கோமதி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எவன் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கோமதியை திட்டுறதை பார்த்துட்டு ராஜி, மாமா அத்தை எதுவும் சொல்லாதீங்க, அவங்க எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், அப்பாவும் மாமா சித்தப்பாவும் எதுவும் வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாதுங்கிறக்காக தான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணாங்க. ஆனால் உங்ககிட்ட சொல்லக்கூடாது மறைக்கணும்னால அத்தை நினைக்கவே இல்லை, ஆனால் காலம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ கொஞ்சம் அமைதியாக இருப்பா, நான் ஃபஸ்ட்டு அவகிட்ட நான் கேட்டுக்கிறேன், அவள் தானே என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும். என்ன கோமதி இதெல்லாம், வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று ஏதோ சொல்ல பிரச்சனை அது இதுன்னு சொல்லாமல் மறைக்கிறாங்கன்னா நீ கூடவே இருக்கிற, எங்கள் எனக்கு இருக்கிற அத்தனை கஷ்டத்தையும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இப்படி நீயே என்கிட்ட இருந்து இல்லை இவ்வளோ பெரிய விஷயத்தை நீ மறைக்கலாமா? அது மட்டும் இல்லாமல் என் கதிர் என்கிட்ட எத்தனை திட்டு வாங்கின இந்த விஷயத்துக்காக, எவ்வளோ தூரம் நீ வந்து என்கிட்ட அவமானப்பட்ட, ஒரு தடவை கூட வாய் திறந்து உண்மையை ஒத்துக்கவே இல்லையடா நீ ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா அம்மா வந்து கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதி எல்லாத்துக்கும் நீ தான் காரணமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இருங்க மாமா நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், இப்படிப்பட்டவருக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, என்னால் அவர் படிப்பும் ஸ்பாயில் ஆயிடுச்சு, அவர் தொழில் பண்ணணும்னு சொன்னால் லோனுக்கு அணைஞ்சு அரை அலைஞ்சிக்கிட்டு இருக்கான், சரி நம்மளால் முடிஞ்சது ஏதாவது நம்ம பண்ணுவோம் ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா இந்த நகையில் எனக்கு கொடுத்துருக்க தானே செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட சக்திவேல், அது நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாப்பிள்ளைக்கு கொடுப்போம் சீதனமா, ஆனால் நீயே ஓடி போய் கல்யாணம் பண்ணால் உனக்கு எப்படி நகை வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, கொஞ்சம் அமைதியாக இருடா சொல்கிறத கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னண்ணா பொண்ணு பக்கம் சாஞ்சிட்ட போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அமைதியாக இருக்கிறியே என்ன அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க முத்துவும். இங்கே பாருங்கப்பா, அதனால தான் அந்த நகையை சரி ஓகே நம்ம மறுபடியும் கூட சம்பாரிச்சு கொடுத்துடலாம், எப்படி இருந்தாலும் கதிர் பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆள் வந்துடுவான்னு ஒரு நம்பிக்கையில் தான் இதெல்லாம் நான் பண்ண போனேன், கடைசியில் என் கெட்ட நேரம் கரெக்டாக வந்து உங்கூட்டே வந்து நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வடிவு சொல்கிறாங்க, இதுதான் உண்மையாடையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா இதுதான் முழுக்க முழுக்க உண்மை, இது வரைக்கும் நான் வந்துட்டு கதிரும் நாங்கள் வந்து சேர்ந்து கூட வாழக்கூட ஆரம்பிக்கல, நாங்கள் வந்து ஒரு பெரிய நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்துகிட்ருக்குறோம், இப்போ தான் ரெண்டு பேர்த்தையுமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்டவருக்கு வந்து நீங்கள் இப்படிலாம் நீங்கள் வந்து பேசுகிறது ஓ என்னென்னமோ பேசிட்டீங்க, பொண்ணை இழுத்துட்டு ஓடிட்டா அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டா, ஒவ்வொரு தடவும் வந்துட்டு எல்லாத்தையும் வந்து தாங்கிட்டு தான் போயிட்டே இருந்தான். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெரிய பகையாக போய் இப்போ குமரவேல் ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு, இதெல்லாம் தேவையா? அது மட்டும் இல்லாமல் அரசியோட வாழ்க்கையே இப்போ பெரிய கேள்விக்குறியாயிருச்சு. இதை நான் ஏற்கனவே முன்னாடியே என்ன சொல்லியிருந்தா அரசியோட வாழ்க்கையாவது இந்த அளவுக்கு ஆகாமல் இருந்திருந்திருக்கும். நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தானே குமரவேல் இதை வந்து பழி வாங்கணுங்கிறக்காக சொல்லி செய்ய போய் தான் இப்போ அரசிக்கு கல்யாணம் நின்று போச்சு, எல்லாம் என்னால் தான், ஏன் தப்பு தான் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன இது, இதெல்லாம் மன்னிக்க முடியாத தப்பு பண்ணியிருக்கிற கோமதி நீயே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. எங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தையில் இதெல்லாம் அடக்க முடியுமா? அரசியை பாருடி, அவள் என்ன தப்பு பண்ணா, அவளுடைய வாழ்க்கையை பாரு, இந்த குமரவேல்னால கெட்டு குட்டிச்சவராயிருச்சு. நீ அவங்க வீட்டு பொண்ணை வாழ வைக்கிறேன்னு நினச்சி நம்ம வீட்டு பொண்ணுக்கு இப்படி இப்படி பிரச்சனை வந்து நிற்கிதே அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே முத்துவும் ஒரு நிமிஷம் இதெல்லாம் உண்மையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்ப்பா இதுதான்ப்பா உண்மை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு முத்துவோட மனசு மாறதை பார்த்துட்டு இருக்கிற சக்திவேலு நல்லா தெரிஞ்சு போச்சு, இப்போ என்ன ப கையும் களவுமா மாட்டினா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நல்லா கதை எழுதி கொடுத்துருக்கா, இவ்வளோ உன் பொண்ணும் நல்லா வந்து சொல்லிட்டா, இதை நம்பி நீ ஏமாற பார்க்குறியேனா அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை மூடுறா நீ, அவள் தான் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறா இல்லை, அப்புறம் என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க சித்தப்பா, நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி இதுதான் உண்மை, நீங்கள் எங்கே வேணால் யார்கிட்ட வேணால் போய் விசாரிச்சுக்குங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கண்ணன் கொண்டு வந்து இப்போ நான் நகையை கொடுத்ததும் உண்மைதான், அதுவும் உனக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் போய் அதையும் கூட நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அப்பத்தா ஏமா இவ்வளோ நடந்திருக்குது ஏமா எதுவுமே சொல்லாமல் விட்டுட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ வந்துட்டு அம்மா அப்பாவும் சித்தப்பா எல்லாருமே நீங்களாம் வருத்தப்படுவீங்கிறதுக்காக தான் அத்தா அப்படிலாம் சொல்ல சொன்னாங்க, ஆனால் வந்துட்டு அது அதுவே வந்து இப்போ அரசியோட வாழ்க்கைக்கு இப்படி ஒரு பிரச்சனையை வந்து முடியும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. என்னென்னமோ கதை சுற்றுற அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் நம்பாமையே இருக்காங்க. ஆனால் முத்துவேலுக்கு கொஞ்சமாவது கதிர் மேலே கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் வர ஆரம்பிச்சிருது. அப்போ வந்து கதிரையும் பார்க்குறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இப்போது நானும் என் பையன் தான் நடு ஆற்றுல நிற்கிற மாதிரி இருக்குது, என் பையன் பையன் ஜெயிலில் இருக்கான், நீங்களாம் இப்போல்லாம் ஒன்று சேர போகிறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, என்னைக்கு இருந்தாலும் என் பொண்ணு ஓடி போனவ ஓடி போனவ தான், அதை மாற்ற முடியாது. ஆனால் ஓடி போனதுக்கு முன் பின்னாடி நடந்த கதை இத்தனையும் கேட்டதுக்கப்புறம் என் மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது, தேவையில்லாமல் இவனை போட்டு நம்ம திட்டு திட்டுன்னு திட்டிட்டோமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பாண்டியன், இங்கே பாரு நீ பண்ண வேலையினால இப்போது அரசியோட வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கே, அதுக்கு பதில் சொல்லு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கோமதி கிட்ட திட்டிட்டு இருக்கிறாங்க. மாமா என்னையும் மன்னிச்சிருங்க மாமா, நானும் ஒரு விதத்தில் இது காரணமாயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னிப்பு என்கிட்ட கேட்கவே கூடாது, அரசியை பாருமா, அவள் என்னம்மா தப்பு பண்ணிட்டா, அவள் பாரு இப்போ கூனி குறுகி நின்றுட்டு இருக்கிறாளே, அவளுக்கு யார் பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்க.